ஹாய் மக்களே, வணக்கம். காலை வணக்கம். பயங்கர பனிங்க. எங்கள் ஊர் ஃபுல்லுமே ம பயங்கர பனி. தண்ணி மட்டும்தான் பிடிச்சேன். இங்கே பாருங்கள், எங்கள் குட்டி பசங்க என்ன பண்ணுறாங்கன்னு. ஐயோ, ஒருத்தி இறங்கிட்டா. ஒருத்தி பாருங்கள், நான் ரெண்டு நேற்று ஃபுல்லாக வீட்டில் இல்லை. இங்கே பாருங்கள். ஏய் கிட்டு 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 கிட்டு, ஏய் என்ன செய்கிறீங்க? க்ளீன் பண்ணுறாளாம் அவளை. இவ்வளோ அழகாக க்ளீன் பண்ணுறா பாருங்க. மனுஷனுக்கு மட்டும்தான் குழந்த பிறந்தா அந்த குழந்தைய இன்னொரு மனுஷி நம்ம என்ன பண்ணுவோம், சுத்தப்படுத்துவோம், குளிப்பாட்டுவோம். அது நடக்கிற வரைக்கும் அதுக்கு ஃபுட்டுலேருந்து நம்ம தான் அதுக்கு கொடுக்கணும். ஆனால் இயற்கை பாருங்கள், அந்த மிருகமாகட்டும் பறவைகளாகட்டும் அழகாக தன்னை பார்த்துக்கிறாங்க. ஸ்பை வரான் பாருங்க. ஐயோ சாரி ஸ்பை, எங்கே போனீங்க? எங்கே போனீங்க? எங்கே போன? எங்கே போன? இங்கே பாரு, வீடியோ பாரு. இவன் எத்தனை மணிக்கு போனான்னு கேளுங்க. ரெண்டு மணிக்கு, கரெக்டாக ரெண்டு மணி இருக்கும் போயிட்டு இப்போ தான் வராராம் இவர். இவருக்கு நாங்கள் வந்து ஃபுட்டு எதனா ரெடி பண்ணி இப்போ கொடுக்கணும். என்கிட்ட ரெண்டு நாளாக ஊருக்கு போனதுனால பிஸ்கெட்டு ப்ரெட்டு எதுவுமே இல்லை, பால் தான் இருக்குது. இங்கே பாருங்கள். ஐயோ ஐயோ, தட்டில் பால் இருக்குது. எடுத்து காமிக்கிறேன், தெரியுதா? சாப்பிட்றாரு பாருங்க. ம் இதை பார்த்துட்டு இது இருக்கா பாருங்க. கிட்டு சிட்டு என்ன பண்ணுறா இப்போ? இவ சிட்டு, அவ அவன் ஃபஸ்ட்டு பார்த்தது கிட்டு. இவ வந்து எங்கள் பால் அவ குடிச்சிட்டான்னு சொல்லி அவன் மேலே கோவமாக ஹங்க்ரியாக பார்க்குறா. ஓகேங்களா? ஆ இங்கே வா, இங்கே வா, இங்கே வா. உன் ஃபேஸ் காட்டுதா செல்லம்? இது ஃப்ரண்ட் கேமரான்றதுனால எனக்கு சரியாக வீடியோ எடுக்க தெரியல. அதாங்க, இவங்க ஆளுக்கு ஒரு ஒரு பக்கம் ஃப்ரீயாக காலையில் எழுந்து அவன் விளையாட போயிட்டான். இந்த பசங்க இப்போ தான் எழுந்தாங்க. இவங்களுக்கு ஃபுட் பால் ஊற்றிட்டேன். ஒரு ஒரு சமயம் குடிக்க மாட்டாங்க. அப்போ நான் என்ன பண்ணுவேன், அது பாருங்கள், இந்த மாதிரி சிரஞ்சியில் எடுத்து ரெண்டு பேருக்குமே நல்லா வயிறு முட்டை பாலை கொடுத்துடுவேன். பெரும்பாலும் பசும்பால் இருந்தால் பசும்பால் கொடுத்துடுவேன், இல்லைன்னா பேக்கெட் பால் வாங்கி நல்லா காய்ச்சி கொடுத்துடுவேன். அதுக்கப்புறமா தான் இவங்களுக்கு ஃபுட்டு. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே மில்க்கு தான். இவங்கெல்லாம் நல்லா பிஸ்கெட் தான் கொடுப்பேன், இல்லாதனால இப்போ பால் இவருக்கு ஊற்றிட்டேன். ஓகேங்களா? இவங்க நல்லா ஃபுட்டு சாப்பிட்றவங்க. முட்டை வச்சு வெள்ளை கருவை இவங்களுக்கு கொடுத்துடுவேன், மஞ்சள் கருவை அவங்களுக்கு கொடுத்துடுவேன். ஸோ எல்லாமே வந்து பொறுமையாக கொடுத்தோன்னா சாப்பிட்டுட்டு அப்படியே விளையாடுவாங்க. இன்றைக்கி வீடியோ வந்து லாங் வீடியோ போடணுன்றதுனால தான் எடுத்திருக்கேனே. காரணம், எங்கன்னா வெளியில் போயிட்டோன்னா இந்த பசங்களை பார்த்துக்க ஆள் இல்லை. எங்கள் வீட்லேயும் நைட் டியூட்டி பகல் டியூட்டின்னு அவர் செய்கிற வேலைக்கு வீட்டுக்கு வர முடியாத ஒரு ஒரு வாரம் பத்து நாளாக லாக்காகி அப்படி இருக்காங்க. அவங்களால ரொம்ப வீட்டில் இருக்க முடியல. எதனா ஒரு ஃபங்க்ஷன்னா நான் தான் அட்டன் பண்ண வேண்டியதாக இருக்குது. ஒரு வயசான தாத்தா பாட்டி அந்த மாதிரி வீட்டில் இருந்தாங்கன்னா அவங்க கொஞ்சம் கேர் பண்ணிப்பாங்க வீட்டையாகட்டும் எது இருந்தாலும். எனக்கு கல்யாணம் முடித்த கையோடவே சாரி எனக்கு கல்யாணம் முடித்த கையோடவே பார்த்திங்கன்னா எனக்கு மாமியார் மாமனார் இல்லை. மூணு ஓரவத்தி ஒரு நாத்தனார். நாத்தனார் கல்யாணம் ஆகிடுச்சு. அவங்கவுங்க தனித்தனி ஃபேமிலியாக இருக்கும், ஜாயிண்ட் ஃபேமிலி இல்லை. ஆனால் தனித்தனி ஃபேமிலின்னு சொல்லாமல் கட்டி எதனா ஒரு விசேஷம்னா ஜாயிண்டாக எல்லாமே அவங்க பசங்க எங்கள் பிள்ளைங்க நாங்கள் எல்லாமே அப்படியே கேதர் ஆகிடுவோம். கிராமத்தை பொறுத்த வரைக்கும் அப்படி தான், எல்லாம் நியர்பையில் பக்கத்தில் பக்கத்தில் இருக்கிறதுனால எதனா ஒரு விசேஷம்னா நாங்கள் அப்படியே வந்துடுவோம். நான் சிட்டியில் பிறந்து வளர்ந்து, அதாவது சிட்டினா சென்னையில் பிறந்து வளர்ந்ததுனால அந்த லைஃப் எப்படி இருக்கும், இருபத்தி மூணு வயசு வரைக்கும் சென்னை லைஃப் எப்படி, இப்போ இங்கே கல்யாணம் முடித்து எனக்கு இருபது இருபது வருஷம் ஆகுது. இந்த லைஃப் எப்படி இருக்குன்றது ஓரளவுக்கு நாலேஜ் இருக்குது. எல்லா மக்களுமே நல்லவங்க தான். அதில் வந்து பேசவோ ச மற்றவங்கள புரிஞ்சிக்கவோ டைம் இருக்காது. சென்னையில் இருக்கும், அந்த கொஞ்சம் டைமில் பழகிப்பாங்க, பேசிப்பாங்க, எது வேணாலும் அவங்க இது பண்ணலாம். ஆனால் அவங்களுக்கு அதிக டைம் இருக்காது. ஆனால் கிராமத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா நிறைய டைம் இருக்குது. அவங்களுடைய ஒர்க்கே மற்றவங்களோட பேசுகிற மாதிரியே இருக்கும். ஒரு காட்டுக்கு களை வெட்ட போகிறாங்கன்னா பத்து பெண்கள் ஒன்றா போகிறாங்கன்னா பத்து பெண்களுடைய லைஃப்பை பற்றி அங்கே ஷேர் பண்ணிப்பாங்க.
அது இல்லாமல் மற்றவங்களுடைய லைஃப்பை பற்றியும் ஷேர் பண்ணிப்பாங்க. அவங்களுக்கு வந்து அந்த வேலையும் அவங்களுடைய வாழ்க்கை முறைகளையும் ஒன்றா நினச்சி அந்த டைமிங் அந்த வேலையும் நடக்கும், ப்ளஸ் பேச்சும் நடக்கும். அது மாதிரி இங்கே கிராமத்து வாழ்க்கைன்றது ரொம்ப அழகானதுன்னு சொல்ல சொல்லணும்னு தோணுது. ஏன் கேட்குறீங்கன்னா, அரிபரி கிடையாது. ஸ்பீடு அதுக்கு இதுக்கு போவாங்க ஒரு சிலர், ஆனால் எல்லாருமே கிடையாது. சென்னையில் பாவம் ஓடுறாங்க பாருங்கள், தூங்கி எழுந்த உடனே வேலைக்கு போகணுன்ற மாதிரிலாம் கிடையாது. ஆனால் பிளான் பண்ணி செய்வாங்க இங்கே கிராமத்தில். அங்கே வந்து அவங்களுடைய லைஃப் வேறு. சிட்டியில் பார்த்திங்கன்னா சில விஷயங்கள் கிடைக்காது, கிராமத்தில் பல விஷயங்கள் கிடைக்காது. சில விஷயங்கள் கிடைக்கும் கிராமத்தில், பல விஷயங்கள் சிட்டியில் கிடைக்கும். எல்லாமே கிடைக்கும்னு கூட சொல்லலாம், ஆனால் அது சரியானது இல்லை. இயற்கையான காற்று, இயற்கையான சூழல், இயற்கை எப்படி சொல்கிறது, அந்த ஒவ்வொரு மூமெண்ட்டும் பார்க்கவே முடியாது சிட்டியில். அப்போ அதெல்லாம் அவங்க மிஸ் பண்ணுறாங்களா? அப்போது எல்லா விஷயங்களும் சொல்லக்கூடாது, பல விஷயங்கள் கிடைக்கும். சில விஷயங்கள் அவங்களால உணரக்கூட முடியாது. அது வந்து கிராமத்தில் மட்டும்தான் கிடைக்கும். கிராமத்தில் வாழ்க்கை பண்ணுறது சேலஞ்சிங் தான் சொல்லணும். ஆனாலும் பழகிட்டோன்னா ரொம்ப சூப்பர். என்னைய விட காட்டுக்கு போய் வேலை செய்கிறவங்களுக்கு தெரியுங்க, நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணுவாங்க அவங்களோட பேசணுன்னா. ஒரு நாளில் அந்த மாதிரி பீப்புள் அந்த மாதிரி மக்களோடு உக்காஞ்சி ஒரு பேட்டி மாதிரி கூட எடுக்கணும்னு கூட ஆசை தான். ஏன்னா அவங்க ரியல் லைஃப்பில் இன்னும் கூட நல்லா வாழ்ந்திருப்பாங்க, அவங்க லைஃப்பில் நிறைய விஷயங்கள் நடந்திருக்கும். அந்த மாதிரி இங்கே ரொம்ப டாஸ்க்கு என்ன தெரியுங்களா? வண்டு, பூரான், நண்டு தலைக்கான தேள், பாம்பு, இது இவங்கக்கிட்டலாம் கொஞ்சம் நம்ம ஜாக்கிரதையாக இருக்கணும் கிராமத்தை பொறுத்த வரைக்கும். இல்லைன்னா போட்டு தள்ளிட்டு போயிட்டே இருப்பாங்க. இப்போ சமீபத்தில் கூட எங்கள் ஊரில் என் வீடு ஒன்று ரெண்டு மூணு நாலாவது வீட்டில் ஒரு தம்பி, சின்ன வயசு தான், ஒரே பாப்பா. அந்த பாப்பாவுக்கும் கல்யாணம் ஆகி சின்ன பாப்பா தான். அவங்க வீட்டில் அந்த வயலில் அறுத்த பயிர் என்னென்னலாம் செஞ்சாங்களோ அதெல்லாம் அறுத்து மூட்டை பிடிச்சி வைப்பாங்க. எப்போ ரேட்டு ஏறுதோ அப்போ கொண்டு போய் இதுல கமிட்டியில் கொடுத்து காசு பண்ணுவாங்க. அதை வீட்டில் அடுக்கி அடுக்கி வச்சுருக்கோம். இடம் கிடையாது, படுக்கிறதுக்கு கொஞ்சம் தான் இடம் இருக்கும். அந்த மாதிரி என்ன பண்ணிட்டாங்க, அவங்களுடைய லைஃபு. அவர் பாருங்கள், நைட் டைமு படுத்துருக்கிறாரு. நே இந்த மாதிரி மூட்டைங்க இருந்தால் எலிகள் அதிகமாக இருக்கும். அந்த எலிகள் இருக்கும்போது என்ன ஆயிடுச்சு, அவர் எப்போவுமே காலை புறாண்டிடுமா, கடிச்சிடுமா. அந்த இதுவில் அவர் என்ன பண்ணிட்டாரு, ரொம்ப கேர்லெஸ்ஸாக எலி தான் கடிச்சிடுச்சின்னு ஒரு மாதிரி கேர்லெஸ்ஸாக விட்டார். கொஞ்ச நேரம் ஆக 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 தன்னை மீறி மாரடைக்கவும் ஒரு மாதிரி கேரிங்காக ஆகிட்டுருக்கு. மனைவி கிட்ட அதுக்கப்புறமா எழுப்பி சொல்கிறாரு. அது அந்த பாப்பா போய் பக்கத்தில் இருக்கிற ஒரு அவங்களுக்கு தெரிஞ்சவங்களை கூப்பிட்டு வந்திருக்காங்க. பைக்கில் உட்கார வச்சு தான் கூப்பிட்டு போகிறாங்க. போகும்போதே வாமிட் பண்ணியிருக்காரு. அங்கே போய் ஹாஸ்பிட்டலில் உட்காஞ்ச உடனே ஒன்றும் முடியல, ஸ்பாட் அவுட்டு, இறந்துட்டுருக்காரு. எவ்வளோ அறியாமையா, எவ்வளோ இத்தனைக்கும் நல்லா படித்த தம்பி, அவங்களுக்கெல்லாம் நல்லா நாலேஜ் உள்ளவங்க, படிக்காதவங்கெல்லாம் கூட இல்லை. பாருங்களேன் எவ்வளோ கேர்லெஸ்ஸாக இருந்துட்டோம் அங்கன்னு. அது நினச்சாலே இன்றைக்கி அந்த குழந்த, அந்த ப பெண் குழந்த, அந்த பாப்பா சின்ன வயசு அந்த குழந்த, அந்த தம்பிக்கே ஃபார்ட்டிக்குள்ளே தான் இருக்குமே கண்டி அதிகமாக இருக்காது. ஆச்சரியமாக இருக்குது எனக்கு கேட்கும்போதே, பார்க்கும்போதே ரொம்ப ஷாக் ஆகிட்டு. வீட்டில் இருந்தவங்க அப்போது காட்டில் போய் வேலை செய்கிறவங்களோட நிலமெல்லாம் பாருங்கள், எதுவில் கழனி அந்த மாதிரிலாம் போய் செய்கிறவங்க நிலவரம்லாம். அதனால் ஆபத்துகள் பார்த்திங்கன்னா கிராமத்துலேயும் உண்டு தான். இந்த மாதிரி ஆபத்துகள் கண்டிப்பாக உண்டு. அதே மாதிரி இந்த மருந்து போடுறாங்க பார்த்திங்களா வயலுக்கெல்லாம், ரொம்ப பவர்ஃபுல்லானது. என் நான் என்ன நினைக்கிறேன்னா, இப்படியாப்பட்ட மருந்துகளெல்லாம் அந்த செடிக்கோ அந்த இதுக்கெல்லாம் போட்டு உரமாக போட்டு அது வளர்ந்து அதை நம்ம சாப்பிடும்போது அது எவ்வளோ நஞ்சாக இருக்குது நம்ம உடம்புக்கு. அதை விதைக்கிறவங்களுக்கு அது பற்றி கவலை இல்லை, ஈல்டு கொடுக்கணும், நல்ல மகசூல் கொடுக்கணுன்றதுக்காக தான் அதை அவங்க போடுறாங்க. பாருங்கள், அதை கூட ஒரு சில பேர் வந்து ம குடும்பத்தில் சில கஷ்டத்தில் சில தோல்வியில் டக்குன்னு அந்த மாதிரி மருந்து வாங்கி வச்சுருப்பாங்க இல்லைங்களா? வீட்டில் இரு நாளைக்கு செய்கிறாங்க, நாளைக்கு போய் கழனியில் போய் இந்த வேலை செய்ய போகிறாங்கன்னா இன்றைக்கி வாங்கிட்டு வந்து வைப்பாங்க. அந்த மாதிரிலாம் கூட சில பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, அது பேர் பால்டாயில் சொல்லுவாங்க, அதான் பூச்சிக்கொல்லி மருந்துன்னு சொல்லுவாங்க. அதை குடித்து இறந்தவங்களும் இருக்காங்க சிலர், எல்லாரும் இல்லை, சிலர். அப்போ இதெல்லாம் தப்பு, இதெல்லாம் வந்து நம்ம குடித்து இறந்துட்டோன்னா எப்படி ஆகும் அப்படின்றதெல்லாம் நினச்சி பார்க்கும்போது பாருங்களேன், கிராமத்துலலாம் இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள்லாம் நடக்கிறது உண்டு. சிட்டியில் பார்த்திங்கன்னா ஆக்சிடென்ட் நிறைய, ரொம்ப அதை கேள்விப்பட்டிருக்கோம். இங்கே வந்து இந்த மாதிரி விஷயங்கள். ஆனால் இங்கே வருமானமும் கம்மி. அங்கே எந்த அளவுக்கு நம்ம ஹார்ட் ஒர்க் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு நல்லா சம்பாதிக்கலாம். இங்கே வருவான் வருமானம் ரொம்ப கம்மி. மிஞ்சி போனால் ஒரு நாளைக்கு ஒரு நபர், எல்லாரும் சொல்லலை, ஆவரேஜாக ஒரு முந்நூறுரூபாலேருந்து முந்நூறுரூபாக்குள்ளே சம்பாதிக்கலாம். அதான் அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும். அதிகபட்சம் பார்க்க போனீங்கன்னா டிராக்டர் ஓட்டுறாங்க பாருங்கள், அவங்களுக்கு செம்மையாக இருக்கும் அந்த மாதிரி ஆளுங்க. அப்புறம் இந்த ஆண்களே வந்து அண்டை வெட்டுறது அந்த மாதிரி அவங்களுக்கு கொஞ்சம் ஹார்ட் ஒர்க்கான வேலைகள் இருந்தால் அவங்களுக்கு. இதுலேயே மேஸ்திரிகள் இருப்பாங்க, மேஸ்திரி அந்த மாதிரி வீடு கட்டுற தொழிலாளர், அதுலேயே பெண்களும் இருப்பாங்க, சித்தாள் அந்த மாதிரி. அவங்களுக்கு கொஞ்சம் கூடுதலாக ஒரு ஐநூறுரூபா அந்த மாதிரி அறநூறுபா அந்த மாதிரி வேலைங்க. இதுதான் இங்கே கிராமத்தை பொறுத்த வரைக்கும் ஆவரேஜ் சம்பளத்தோடு தான் இருப்பாங்க. அதுவும் தினமும் கிடைக்காது. அங்கே அப்படி கிடையாது. ஒரு நாள் போனாலும் கொஞ்சம் வருமானம் இருக்குது. இந்த மாதிரி கொத்தனார் வேலைலாம் போனால் இன்னும் கொஞ்சம் அதிகமான சம்பளம். ஆனால் ஓடிக்கிட்டே இருக்கணும். இங்கே என்றைக்கு கிடைக்குதோ அன்னைக்கு மட்டும்தான் செய்வாங்க. அங்கே வந்து நான்வெஜ்ஜு அதெல்லாம் வந்து கம்பல்சரி ஞாயிற்றுக்கிழமைனா எடுக்கணும் அப்படின்ற ஒரு க கல்ச்சரே இருக்குது. இங்கே அப்படி கிடையாது. என்றைக்கு தேவைப்படுதோ அன்னைக்கு எடுப்பாங்க. இந்த மாதிரி லைஃப். இதுதான் கிராமத்து வாழ்க்கை. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.